தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சென்னையில் நடந்த தக் லைஃப் திரைப்பட வெளியீட்டு விழாவில் பேசிய நடிகரும், மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவருமான கமல், தமிழில் இருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்றார். இது கர்நாடகாவில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. கமல் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்த கர்நாடக முதல்வர் சித்தராமையா, கன்னட மொழிக்கு மிக நீண்ட வரலாறு உண்டு, அது கமலுக்கு தெரியாது என்றார். கர்நாடக முன்னாள் முதல்வர் எடியூரப்பா உள்ளிட்ட எதிர்க்கட்சித் தலைவர்களும் கன்னட அமைப்பினரும் கமல் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கின்றனர். கர்நாடக ஹைகோர்ட்டும் இதே கருத்தை தெரிவித்துள்ளதால் இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. கமலுக்கு எதிராக கர்நாடக முதல்வர் உள்ளிட்டோர் கருத்து தெரிவித்துள்ள நிலையில் முதல்வர் Stalin எதுவும் தெரிவிக்காமல் மவுனமாக இருந்து வருகிறார். இது குறித்து திமுக மூத்த நிர்வாகிகள் கூறியது: தமிழில் இருந்துதான் மற்ற திராவிட மொழிகள் தோன்றின என்பது திமுக எப்போதும் பேசி வருவதுதான். சினிமா வெளியீட்டு விழாவில் கமல் பேசியதால் படத்துக்கு தடை விதித்து பெரிய பிரச்சனையாக்கியுள்ளனர். மத்திய பாரதிய ஜனதா அரசை கடுமையாக எதிர்த்து வரும் முதல்வர் Stalin, எதிர்க்கட்சிகள் ஆளும் கர்நாடகா, கேரளா, தெலங்கானா ஆகிய தென் மாநிலங்களை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளார். அதற்கு கிடைத்த முதல் வெற்றியாக லோக்சபா தொகுதி மறுவரையறை தொடர்பாக சென்னையில் முதல்வர் Stalin நடத்திய கூட்டம் அமைந்தது. அதில் கேரளா, தெலங்கானா முதல்வர்கள், கர்நாடக துணை முதல்வர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மாநில கவர்னர்களின் அதிகாரம் தொடர்பான தீர்ப்புக்கு விளக்கம் கேட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஜனாதிபதி கடிதம் அனுப்பினார். இது தொடர்பாகவும் தென் மாநில முதல்வர்களுக்கு Stalin கடிதம் எழுதினார். இது மத்திய அரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் கமலின் பேச்சால் காங்கிரஸ் ஆளும் கர்நாடகாவில் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. இது தமிழகம் கர்நாடகம் இடையே இணக்கமின்மையை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. இதனால் இந்தி கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு இடையே கருத்து மோதலும் ஏற்பட்டுள்ளது. இதனால் மோடி அரசுக்கு எதிராக தென் மாநிலங்களை ஒருங்கிணைக்கும் முதல்வர் Stalin இன் முயற்சிக்கு பின்னடைவு ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதனால்தான் இந்த விவகாரத்தில் எதுவும் கூறாமல் Stalin மௌனம் காத்து வருகிறார் என்று திமுக மூத்த நிர்வாகிகள் கூறினர்.